அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு சொல் பேச்சு கேட்காத கணவரையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வசியம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டதும் எல்லாருமே தவறாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதுங்க. வசியம் அப்படின்னா தவறான வார்த்தை கிடையாது. மனைவியோடைய பேச்சு கேட்காத கணவர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய வாழ்க்கையில் தடமாறி செல்லக்கூடிய கணவரை வந்து நல்லபடியாக மாற்றி வழி நடத்தி மனைவி சொல் பேச்சை கேட்டு நடக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம்தான் இந்த வசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நிறைய வீட்டில் வந்து மனைவிக்கு மரியாதை அப்படிங்கிறது இருக்காது. மனைவியோடைய சொல் பேச்சை வந்து யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து அந்த பெண்மணி எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு பெண்ணாக தான் இருப்பாங்க. நல்லதே சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தில் எல்லா பணப்பிரச்சனையும் சரி, மற்ற பிரச்சனையிலும் சரிங்க, தலை விரிச்சு ஆடும் அப்படின்னே சொல்லலாம். காரணம் வந்து அந்த வீட்டோடைய தலைவர் வந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு அந்த குடும்பத்தை நடத்திட்டு இருப்பார். இப்படிப்பட்ட பிரச்சனை வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் கணவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு துணி தேவைங்க. அவர் வந்து உடுத்தி துவைச்ச துணியாக இருக்கணும். ஒரு மண் அகல் விளக்கு வேணும். விளக்கெண்ணெய், தாமரை தண்டு திரி, 2 கிராம்பு, இது மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த விளக்கை வந்து நீங்கள் எங்கே ஏற்றணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. அது தவிர நீங்கள் வரவேற்பு அறையில் ஏற்றலாம். இல்லை உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது அறை இருக்குது அப்படின்னா அந்த அறையில் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கும் பொழுது ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்கள் கணவர் பயன்படுத்திய துணி வந்து மடித்து வச்சிடுங்க. அந்த துணிக்கு மேலே நீங்கள் சின்னதாக ஒரு தாம்பாளத்தட்டு வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கை வச்சு விளக்கெண்ணெய் ஊற்றி இந்த தாமரை தண்டு திரியை போட்டு இந்த தீபம் வந்து வடக்கு திசை பார்த்த மாதிரி ஏற்றி வச்சிடுங்க. இந்த விளக்கோடைய நெருப்பு வந்து அந்த துணியில் படாமல் ஜாக்கிரதையாக நீங்கள் வந்து ஏற்றணும். அடுத்தது வந்து நீங்கள் அந்த 2 கிராம்பை வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் கணவர் வந்து உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கணும். இப்போ உங்களுடைய கணவர் வந்து ஏதாவது கெட்ட சவகாசத்தில் இருந்தாலும் கெட்ட பழக்க வழக்கத்தில் இருந்தாலும் அது வந்து உங்கள் வாயால் நீங்கள் சொல்லி அதில் இருந்து அவர் வந்து விடுபடணும் அப்படின்னு நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த 2 கிராம்பையும் அந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய விளக்கெண்ணெயில் வந்து நீங்கள் போட்டுடணுங்க. இந்த விளக்கு வந்து 1 மணி நேரம் அப்படியே எரியட்டுங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலையை பார்க்கலாம். இந்த விளக்கு எரிஞ்சு முடிஞ்ச வாட்டி அதில் மிச்சமாக கொஞ்சம் எண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் நீங்கள் தினைக்கும் எடுத்து ஒரு டப்பாவில் ஊற்றி நீங்கள் சேகரிச்சிட்டு வாங்க.
அந்த எண்ணெயை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த தீபத்தை வந்து நீங்கள் எத்தனை நாள் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த தீபத்தை தொடர்ந்து 48 நாள் நீங்கள் ஏற்றணும். நீங்கள் காலை நேரத்துலேயும் ஏற்றிக்கலாம், இல்லைன்னா மாலை நேரத்துலையும் ஏற்றிக்கலாங்க. மொதல் நாள் வந்து நீங்கள் எந்த நேரத்தில் ஏற்றுறீங்களோ அதே மாதிரி தான் மற்ற நாட்களும் அதே நேரத்தில் நீங்கள் ஏற்றுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த 48 நாளும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் அந்த எண்ணெய் சேகரிச்சுட்டு வாங்க. உங்களுடைய கணவர் உங்கள் பேச்சுக்கு வசியமாகணும், கெட்ட பழக்க வழக்கத்தில் இருந்து விடுபடணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு 48 நாள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி முடிச்சுட்டு அடுத்து வரக்கூடிய 48 நாள் வந்து நீங்கள் அந்த எண்ணெயை உங்களுடைய கணவர் தலையில் தடவணும். நீங்கள் ரெண்டு ரெண்டு சொட்டாக தடவினாலும் நீங்கள் அந்த எண்ணெயை வந்து உங்களுடைய கணவர் தலையில் தடவும் பொழுது உங்கள் கணவர் வந்து உங்கள் பேச்சுக்கு வசியமாவாருங்க. எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கம் இருந்தாலும் அதுலேருந்து முழுமையாக விடுபடுவார். இது வந்து எத்தனை நாளுக்குள்ள பலன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் அந்த எண்ணெயை தடவக்கூடிய அந்த 48 நாளைக்குள்ளேயே உங்களுடைய கணவர் நடவடிக்கையில் வந்து நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. கெட்ட பழக்க வழக்கத்தில் இருந்து விடுபட்டு, கெட்ட சவகாசத்தில் இருந்து விடுபட்டு உங்கள் பேச்சை வந்து கேட்டு வாழ தொடங்கிடுவார். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை வந்து வேறு எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து பயன்படுத்துங்க. இதே முறையில் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படின்னாலும் இந்த தீபத்தை வந்து நீங்கள் இந்த முறையிலே ஏற்றி இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நல்லதை நினைச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு நீங்கள் நல்ல பலனை பெற முடியும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.